இந்த பாரத தேச வசிக்கும் அனைத்து Bharatvaasiகளுக்கும் வணக்கம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பகுஜன் சமாஜ் பார்ட்டியினுடைய மாநில தலைவர் திரு Armstrong அவர்கள் அவருடைய வீட்டுக்கு பக்கத்திலே வச்சு படுகொலை செய்யப்பட்டிருக்கார் அப்படிங்கிற செய்தியை கேட்டு கடந்த 2 நாட்களாக ஒரு அதிர்ச்சியிலிருந்து மீளாமல் தான் நம்ம இருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். எதற்காக அப்படின்னா, பகுஜன் சமாஜ் பார்ட்டி அந்த அளவுக்கு ஃபேமஸ் பார்ட்டி கிடையாது. தமிழ்நாட்டில் பலருக்கும் அப்படி ஒரு பார்ட்டி இருக்குன்னே இந்த இவருடைய படுகொலைக்கு பின்பு தான் தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும்போது but still that is a national party. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் கொலை செய்யப்படுற அளவுக்கு இங்கே சட்டம் ஒழுங்கு இருக்கா அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கேள்விங்க. யாரை எடுத்தாலும் இந்த கேள்வியை தான் மீண்டும் மீண்டும் கேட்டுட்டு இருக்காங்க. அவர் யாருங்க? சாதாரண நபரா? கிட்ட 2008லேருந்து பகுஜன் சமாஜ் பார்ட்டியினுடைய மாநில தலைவராக இருந்திருக்கிறார். இத்தனைக்கும் அவர்கிட்டேருந்து படிக்க வேண்டியது, பாடம் படிக்க வேண்டியது நிறையாவே இருக்குது. அது நம்ம லேட்டரான் இந்த வீடியோவில் அது அடுத்த கட்டமாக பார்ப்போம். அதற்கு முன்னாடி இவருடைய பின்புலம் அதெல்லாம் ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த பெரம்பூர் ஏரியாவில் இவர் ஒரு டானாக, ஒரு பெரிய கையாக தான் இருந்திருக்கார் அப்படிங்கிறது தான் நமக்கு நம்ப தகுந்த வட்டாரங்கள், நம்ப தகுந்த செய்திகள் நமக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் சுற்றி எப்போவுமே 100-200 பேர் இருந்துக்கிட்டே இருப்பாங்க, மினிமம் ஒரு 10-20 பேராவது இருந்துக்கிட்டே இருப்பாங்க, அவர் எங்கேயுமே தனியாக விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த படுகொலை என்பது எப்படி நிகழ்ந்திருக்கும்? அதுவும் 8 பேர் போய் சரணடைஞ்சிருக்காங்க. சரணடைந்த 8 பேர் கூட பார்த்தீங்கன்னா இவர்கள் குற்றவாளிகள் அல்ல, இவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் பார்த்தா நம்புற மாதிரியே இல்லை அப்படின்ட்டு தான் திருமாவளவன் அவர்கள், திமுகவுடைய கூட்டணி கட்சி தலைவர் திருமாவளவன் சொல்றாரு, செல்வ பெருந்தகை சொல்றாரு, காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அவர் சொல்றாரு. அப்போ திமுகவுடைய கூட்டணி கட்சி இடையே திமுகவிற்கு எதிரான ஒரு ஸ்டேட்மெண்ட் வருவது, திமுக அரசாங்கத்திற்கு எதிரான ஸ்டேட்மெண்ட் வருவது என்பது எவ்வளோ பெரிய விஷயம் நினைச்சு பாருங்க. இதை ஒரு சீரியஸ் கன்சர்னா எடுத்திருக்கணுங்க. யார் எடுத்திருக்கணும்? Main stream media. நேற்றுக்கு பார்க்குறேன், யாராச்சும் இதை பற்றி விவாதம் எடுப்பாங்களா? சட்ட ஒழுங்கு பற்றி விவாதம் எடுப்பாங்களா? Armstrong அவருடைய கொலை அந்த சம்பவத்தை பற்றி எடுப்பாங்களான்னு பார்த்தா அவங்க எதை பற்றி பேசுகிறாங்கன்னா, மாம்பழம் பழுக்குமா இல்லை சூரியன் உதிக்குமா விக்கிரவாண்டியில், இபிஎஸ் வர்சஸ் அண்ணாமலை மோதல், யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம். அந்த ஊடகங்களுடைய பேரெல்லாம் சொல்லணும் அப்படின்னு தோணுது. பட் சொன்னால் எதுக்கு தேவையில்லாமல் அவர்களை பற்றி பேசிக்கிட்டு, ஏன்னா பல முறை அவர்களை பற்றி பேசி பேசி அலுத்து போயிருச்சுங்க. ஏன்னா எதற்காக இதை சொல்கிறோம்னா, நாம பேசுகிறோம் அப்படின்னா நம்மளுடைய கடமை, தமிழ்நாட்டினுடைய குடிமகனாக இந்த தேசத்தின் மீது கொஞ்சமாவது பற்று, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கணும், தேசத்தில் ஒரு அமைதி நிலவணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பேசலாம். நம்மளுடைய ரீச் அப்படிங்கிறது எவ்வளோ இருக்க போகுது? ஆனால் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களுடைய ரீச் மூலமாகத்தான் இங்கே கிராமத்தில் பட்டி தொட்டியோ எங்கே எல்லா இடத்துலையுமே அவர்களுடைய ரீச் என்பது ரொம்பவே ஜாஸ்தி இல்லையா? அப்போது அவங்க யாருக்காக வேலை பார்க்குறாங்க? இதை விட ஒரு முக்கியமான டாபிக் என்னங்க இருக்க போது, கள்ளச்சாராயத்தை பற்றி விவாதம் நடத்துறதுக்கு உங்களுக்கு முதுகெலும்பு கிடையாது.
திமுக அரசுடைய படுதோல்வி, சட்ட ஒழுங்கு பாதுகாக்க முடியல, ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் வீட்டருகே கொலை செய்யப்படுறாரு, அதை பற்றி விவாதம் நடத்த துப்பு கிடையாது. இவங்களுக்கெல்லாம் நம்மளுடைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கே அவ்வளோ வெட்கமாக இருக்கு. இப்படிதான் இருக்கு தமிழகத்தினுடைய நிலைமை. சரி, இதை வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பக்கம் திசை திருப்பிட்டு அப்படியே எஸ்கேப் ஆயிடுறதா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாதுங்க. ஆளுங்கட்சி கண்டிப்பாகவே திமுக இதற்கு முழு பொறுப்பு. நான் சொல்லலை, மாயாவதி அவர்கள், பகுஜன் சமாஜ் பார்ட்டியினுடைய தேசிய தலைவர், உத்தரப்பிரதேசத்தினுடைய முன்னாள் முதல்வர், அவங்க இன்னைக்கு வந்து சடலத்தை பார்த்து சென்றிருக்காங்க, அந்த நடந்த சம்பவத்தை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது அவங்க சொன்னது திமுக அரசாங்கம் சட்ட ஒழுங்கு சரியில்லைங்க அரசாங்கத்தில் இப்போது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு அலாமுங்க. சமீப சில காலங்களாகவே திமுக ஆட்சிக்கு வந்தது முதல் எவ்வளவு சம்பவங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒன்னா ரெண்டா சட்ட ஒழுங்கு சீர்கேடு சம்பவங்கள் என்று எடுத்தாலே அவ்வளோ பெரிய லிஸ்ட் போடலாம். இப்போதான் ஒரு முக்கியமான வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாலின் அவர்களுடைய வாக்குறுதி என்னது? காவல்துறை என்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வரும், தவறு செஞ்சது யாராக இருந்தாலும், திரும்பவும் சொல்கிறேன், யாராக இருந்தாலும் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஸ்டாலின் அவர்கள் சொல்லிய அந்த வார்த்தை இப்பொழுது எங்கப்பா அப்படி இருக்கு? அப்போ உங்களுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கக்கூடிய காவல்துறை உறங்குகிறதா? உங்களுடைய துறை என்ன செய்கிறது? எதற்காக அந்த துறை? அதற்கு துறைக்கு எதுக்கு ஒரு அமைச்சர்னு நீங்க இருக்கீங்க? முடியலன்னா ராஜினாமா செஞ்சுட்டு போக வேண்டியது தானே. இது ஏதோ ஒரு கொலைக்காக ஒரு சட்ட ஒழுங்கு சீர்கேட்டினால நடந்த வெளிவந்த இல்லைன்னா மக்களுடைய குமுறலாக இல்லை. தொடர்ச்சியாக விஏஓக்களுங்க மணல் கொள்ளையை தடுத்து நிறுத்துறாங்கிறதுக்காக விஏஓக்கள் வெட்டப்பட்டிருக்காங்க. விஏஓக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ட்டு விஏஓ சங்கம் சார்பாக எங்களுக்கு லைசன்ஸ் துப்பாக்கி கொடுங்க அப்படின்னு விண்ணப்பிக்கிற அளவுக்கு இருக்கு சட்டம் ஒழுங்கு. அரசியல் படுகொலைகள்னு பாத்தீங்கன்னா பாஜகவுடைய இளைஞரணி தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதிமுக பிரமுகருக்கு அருவாள் வெட்டு, திருநெல்வேலி மாவட்ட காங்கிரஸ் தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க மர்மமான முறையில. இப்போது இது இன்னும் அரசியல் படுகொலை எடுத்தா அவ்வளோ லிஸ்ட் பண்ணிட்டே போலாம். இப்பொழுது ஆம்ஸ்ட்ராங் அவர்கள், எதற்காக ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலையை இவ்வளவு ஸ்ட்ரெஸ் பண்ணி நம்ம சொல்றோம்னா, இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணுவாங்க, முக்கியமான பிரமுகர்கள் யாரெல்லாம் சமூகத்துல ஒரு பெரிய இடத்துல இருக்காங்களோ, யாருடைய உயிருக்கெல்லாம் அச்சுறுத்தல் இருக்கும் என்று சாத்தியக்கூறுகள் இருக்கோ அவர்களுக்கெல்லாம் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன், ஒரு வார்னிங் கொடுப்பாங்க. உங்களுடைய உயிருக்கு ஆபத்து, பார்த்துருங்க, சூதானமா இருங்க அப்படிலாம் கொடுப்பது வழக்கம். அப்படி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு கொடுக்க தவறியது ஏன்? அப்படி இன்டெலிஜென்ஸ் தெரிய வந்திருந்தால் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை காக்க தவறியது ஏன்? அப்போ இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது என்னங்க பண்ணுது? இப்படிதான் ஜமீஷா முபின் கேஸில் சொல்லியிருந்தாங்க. மாநில உளவுத்துறைக்கு நிறைய முறை சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் வந்து துப்பு கொடுத்துட்டே இருக்காங்க. ஏன்னா இவனை வந்து வாட்ச் பண்ணுங்க, ஜமீஷா முபின் என்றவன் சாதாரணப்பட்ட நபர் கிடையாது, க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன பிறகு இவர்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய ஃபெயிலியர்னால நள்ளிரவில் ஜமீஷா முபீனுடைய கார் கோயம்புத்தூர்ல இந்த கோட்டை ஈஸ்வரன் உடைய அருள்னால அது கோவில் பக்கத்துல வெடிச்சது. இதுவே க்ரௌடட் பிளேஸ்ல மார்க்கெட் ஏரியால அது வெடிச்சிருந்தா என்ன ஆகுறது? அதை அப்படியே மூடி மறைக்கிறாங்க. எல்லாத்தையுமே மூடி மறைப்பதற்கு தான் இந்த காவல்துறை ரொம்ப மும்முரமா இருக்காங்க. அது சிலிண்டர் வெடிப்பு, இன்னும் ஒரு சிலர்லாம் அவர் உரம் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாரு, அவர் செடி கூட உரம் வாங்கிட்டு போகலாம், ஆணி இது மாதிரி பால் அதெல்லாம் வச்சுக்கிட்டு வெடிக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் வச்சுக்கிட்டு உரம் வாங்க போயிருக்கலாம் அப்படின்னு சில பேர் முட்டு கொடுத்தாங்க. அடுத்து கள்ளச்சாராய விவகாரத்தில் 4 பேர் இறந்து போனோன்னு இனிஷியலாக மாவட்ட ஆட்சியரே வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. இல்லை அது கள்ளச்சாராயம் இல்லை, இந்நேரம் 64 இப்போ 70 நினைக்கிறேன், கிராஸ் ஆகிட்டு போயிட்டு எங்கேயோ போயிட்டு இருக்கு. இத்தனை நபர்கள் இறக்காமல் இருந்திருந்தால் இதே காவல்துறை என்ன சொல்லியிருக்கோம்? கள்ளச்சாராயமே இல்லை தமிழ்நாட்டில், அவங்க பாவம் அவங்களே செத்து போயிட்டாங்க என்று. இந்த சிஸ்டம் காவல்துறையை நம்ம பெரிதும் மதிக்கிறோம். தமிழ்நாடு காவல்துறை ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்காட்லாந்து யாருக்கே சவால் விடக்கூடிய காவல்துறை என்று ஜெயலலிதா காலத்தில் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். காரணம், அவர்களுக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்திருந்தாங்க, அவருடைய கைகள் கட்டப்பட்டில்லை. இப்பொழுது காவல்துறை நிறைய பேர் சொல்றாங்க, அதாவது நாங்கள் ஒவ்வொரு ஊர் ஊராக வாக்ஸ் பாப் எடுக்க சென்றிருந்த போது மக்கள் கருத்து கேட்பு தேர்தலுக்கு முன்னாடி, அப்போ காவல்துறையினர் எங்கள்கிட்ட சொன்னது, டிராஃபிக் போலீஸாக இருக்கட்டும், சாதாரண கான்ஸ்டபிளாக இருக்கட்டும், யாரா வேணும், இந்த திமுக இருக்கக்கூடிய வட்ட செயலாளர் கூட எங்களை வந்து மிரட்டுறாங்க, எங்களுக்கு மரியாதையே இல்லை. ஏன் காவல்துறை அப்படிங்கிறது எவ்வளோ ரெஸ்பெக்டட் ஒரு ஜாபுங்க, எவ்வளோ ரெஸ்பெக்டட் பொசிஷனுங்க, அவர்களுக்கான மரியாதை என்பது கொடுக்கப்படணும் தானே. அது கூட இல்லைன்னா என்னங்க ஆட்சி இது? கட்சிக்காரங்களை கட்டுப்படுத்த முடியாத முதல்வர் அவர்கள் கட்சிக்காரங்களை ஏன் கட்டுப்படுத்த முடியலன்னு சொன்னோம்னா, சாதாரண கிளை செயலாளர்லேருந்து வட்ட செயலாளர்லேருந்து மாவட்ட செயலாளர்லேருந்து மேலிடம் வரைக்கும் இவர்களுடைய அட்டூழியம் தாங்க முடியல. பொறுப்பில் இல்லாதவர்கள் தான் இப்படி இருக்காங்க. பார்த்தா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய இந்த வேர்பல் டயேரியா அதுக்கெல்லாம் அளவே இல்லை. ஓசிங்கிறாங்க, எஸ்சிங்கிறாங்க, இது ஏதோ சொல்றாங்க, மக்களை ஏதோ கொத்தடிமைகள் மாதிரி ட்ரீட் பண்ணி வார்த்தைகளை விடுறாங்க. ஒட்டுமொத்தமாக பார்த்தோம் என்றால் எப்போதெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது சந்தி சிரிக்கிறது. 2006 முதல் 2011 நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய பேர் சொல்லிட்டு இப்பவும் சொல்லிட்டு இருப்பாங்க, எவ்வளவு ரவுடிசமும் அராஜகமும் நிறைந்திருந்தது என்று. மக்கள்லாம் அவ்வளோ அச்சத்தில் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. லேண்ட் கிராபிங், ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அதற்காக தனியாக ஒரு குழுவே போட்டாங்க, இந்த நிலம் அபகரிப்ப எல்லாம் விசாரிக்கிறதுக்காக. அந்த அளவுக்கு கட்ட பஞ்சாயத்து பண்ணி இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் சென்னையிலங்க ப்ராட் டே லைட்டில், ப்ராட் டே லைட்டு சொல்ல முடியாதோ, ஓகே, ப்ராட் ஈவினிங் லைட்டில், நைட் லைட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்க, ஸ்விக்கி ஜொமேட்டோ டெலிவரி பாய்ஸ் மாதிரி வேடம் அணிந்து வந்து கொலை செய்திருக்காங்க. ஆற்காடு சுரேஷ் அவர்களுடைய கொலைக்கு பழி தீர்க்கும் விதமாக அவருடைய தம்பி கொலை செய்திருக்கிறார் அப்படிங்கிறத அவருடைய தம்பி மற்றும் அவருடைய குழு வாக்கு மூலமாக அழைச்சிருக்காங்கிறத காவல்துறை வெளியிடுறாங்க. காவல்துறையினுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது நம்ப தகுந்த மாதிரி இல்லை என்று செல்வ பெருந்தகை அவர்களும் திருமாவளவன் அவர்களும் சொல்றாரு. இதையடுத்து பகுஜன் சமாஜ் பார்ட்டியினுடைய தேசிய தலைவர் மாயாவதி அவர்களும் சட்ட ஒழுங்கு சரியில்லை, உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிங்க அப்படிங்கிறாங்க. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நுணுக்கமும் கவனமாக உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கணும். எதற்காக இவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணுறோம்னா, தமிழ்நாட்டில் இனியும் இது போன்ற ஒரு பொலிட்டிக்கல் மர்டர் அப்படிங்கிறது மர்டர் நடக்கக்கூடாதுங்க. அது என்னங்க பொலிட்டிக்கல் மர்டர்? அசம்பாவிதம் என்பது நடக்கவே கூடாது. அமைதி பூங்கா அமைதி பூங்கா என்று சொல்கிறார் தானே முதலமைச்சர் சொல்றாரு, சட்டமன்றத்தில் பேசுறாரு, தமிழ்நாடு ஒரு அமைதி பூங்கா. எப்படி அமைதி பூங்காவா இருக்க முடியும்? என்ஐஏ அரெஸ்ட், அவ்வளோ அரெஸ்ட் நடக்குது. வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த தீவிரவாதி தமிழ்நாட்டில் கைது செய்யப்படுறாரு. இன்னும் 2 சந்தேகப்படக்கூடிய நபர்களை என்ஐஏ அரெஸ்ட் பண்ணுறாங்க. பட்டப்பகல்ல நீதிமன்ற வளாகத்துக்குள்ள பூந்து வெட்டுறாங்க. போதையில பேருந்து ஓட்டுநர் நடத்துனரை தாக்குறாங்க போதை ஆசாமிகள். இன்னும் போதையினால தமிழகம் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒட்டுமொத்தமாக அழிவு பாதை நோக்கி தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா இப்பொழுது நிறைய சோஷியல் இண்டிகேட்டர்ஸ்ல இன்றுமே பல மாநிலங்களை விட நம்ம ரொம்பவே அட்வான்ஸ்டாக முன்னேறி கொண்டு போய் சென்று கொண்டே இருக்கோம். ஒரு ஃபாஸ்டான க்ரோத் ரேட் எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தான் தமிழ்நாடு. அப்பேற்பட்ட தமிழ்நாட்டில் இப்பொழுது எப்பெல்லாம் திமுக ஆட்சி வருதோ அப்போல்லாம் ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி அதையும் தாண்டி தமிழ்நாடு வேகமாக வளர்ந்து கொண்டு தான் இருக்கும். பட் இவர்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் இவருடைய இயலாமையும் இவருடைய மெத்தன போக்கும் தமிழ்நாட்டை அழிக்க வேண்டாம். மக்களுக்கெல்லாம் அவ்வளோ அச்சம். என்னப்பா ஒரு அரசியல்வாதி, ஒரு தேசிய அளவில் பிரபலமானவர், ஒரு சட்டம் பயின்றவர், ஒரு மாநில தலைவர், அவருக்கே இந்த நிலைமை என்றால் சாதாரண மக்களுக்கு எங்க பாதுகாப்பு அப்படிங்கிறத மக்கள் அச்சப்படுவாங்களா மாட்டாங்களா? இதற்கு தான் திமுக தரப்புலேருந்து என்ன சொல்றாங்க அவர்கள், அது இவர் ஆம்ஸ்ட்ராங் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு ரவுடி, பேட்ட ரவுடி, அவர் மேலே எவ்வளோ வழக்கு இருக்கு தெரியுமா என்றெல்லாம் தூக்கிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் உதயநிதி அவர்கள் இவர் சமூக நீதிக்காக ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி இன்னும் இவர் நீத்தவர். அப்போ இவர் என்ன சொல்றாங்க, உதயநிதி அவர்களுக்கு எதிராக இவங்க பதிவிடுறாங்களா இல்ல உதயநிதி அவர்களே கண்டிக்கிறாங்களா இந்த திமுக காரங்க, திமுக முட்டு கொடுப்பவர்கள், முட்டு வாய்ஸ்?
உதயநிதி அவர்களை கண்டிக்கிறாரா அப்படிங்கிறத அவர்களுடைய பெஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்கே விட்டுருவோம். சரி, அப்படி உண்மையாகவே ரவுடியாக, பேட்ட ரவுடியாக, கட்ட பஞ்சாயத்து தலைவராக கட்ட பஞ்சாயத்து செய்து கொண்டு அப்படியே சமூக விரோதியாக சோகால்டு திமுக ஆதரவாளர்கள் சில பேர் சமூக வலைதளங்களில் கிளைம் பண்ற மாதிரி அவர் இருந்திருந்தால், Armstrong அவர்கள் இருந்திருந்தால் அவரை இன்று வரை கைது செய்யாமல் அவர் மீது நடவடிக்கை எடுக்காமல் காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான இயல்பாகவே எழக்கூடிய கேள்வியாக இருக்கும். இப்படி Armstrong அவருடைய கொலை வழக்குக்கு பின்னாடி எண்ணற்ற கேள்விகள், கட்சி பேதமின்றி கட்சி பாகுபாடுகளின்றி எல்லாருமே கண்டிக்க வேண்டிய, எல்லாரும் வருந்த வேண்டிய ஒரு இழப்பு அப்படின்னா Armstrong அவருடைய இழப்பு தான். ஏன்னா நாளை Armstrong அவர்களுக்கு நடந்த மாதிரி யாருக்கு வேணாலும் தமிழ்நாட்டில் நடக்கலாம், நடக்காது அப்படிங்கிறது என்ன கேரண்டி? இனிமேலாவது யூஸ்வலாக சொல்வார், இரும்பு கரம் கொண்டு அடக்கும். உண்மையாகவே இரும்பு கரம் கொண்டு அடக்குங்கள். இங்கு மேலும் ஒரு உயிரை கூட பலி கொடுப்பதற்கு யாருக்கும் தென்பு திராணி கிடையாது. தமிழ்நாடு மீண்டும் அமைதி பூங்காவாக மாற வேண்டும். அதற்காக நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் திமுக தான் இப்போது ஆண்டு கொண்டிருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் நம்மளுடைய முதல்வர். அவருக்கு தாழ்மையான வேண்டுகோளாக ஒரு சின்ன வேண்டுகோள் விடுத்துக்கிறோம். தமிழ்நாட்டை நீங்கள் சொல்வது போல அமைதி பூங்காவாக ஆக்குங்கள். இனியும் ஒரு அசம்பாவிதம் கூட நடக்கக்கூடாது. நடக்காமல் இருப்பதற்காக என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ எல்லாத்தையுமே செய்யுங்கள். சட்ட ஒழுங்கு பாதுகாப்பதற்காக தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு குடிமகனும் நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்களோட உறுதுணையாக இருப்போம். ஏன்னா அது எங்களுடைய கடமை. இதுதான் எங்களுடைய வாழ்விடம். இது அமைதியாக இருக்கணுமே ஆனால், அமைதியாக இருக்க வேண்டுமே ஆனால் அதற்கு நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும், அதற்காக நீங்கள் என்ன செயல் திட்டம் வச்சிருந்தாலுமே இரும்பு கரம் கொண்டு அடக்கினாலும் அதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறோம். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். அதோடைய வணக்கம். வந்தே மாதரம்.